சம்பாதிச்சத பாதி கல்யாணத்துக்கு செலவு பண்ணா, மீதியை டைவர்ஸ்க்கு செலவு பண்ணான்.
எத்தனை தடவைடா போயிட்டு இருப்ப நீ?
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S E, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E.
சில பேருக்கு நெத்தியில மட்டும் ஒரு கலர் இருக்கும், அப்புறம் இந்த இடத்துல ஒரு கலர் இருக்கும்.
ம் ம்
ஸோ வந்து அது அன்ஈவனா இருக்கு. ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன்? அது ஏன் அப்படி இருக்கு?
ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஏரியா வைஸா பிரிச்சுக்கலாம். தோ நிறைய ரீசன்ஸ் இருந்தாலுமே நம்ம காமனா என்ன பாக்குறோன்றது நான் சொல்றேன். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோஸை சுத்தி இந்த மவுத்தை சுத்தி மட்டும் பிக்மெண்டேஷன் பிளாக்கா இருக்கும். ஸோ அதை வந்துட்டு செபரிக் மெலனோசிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். ஸோ அது பேசிக்லி என்னன்னா நம்மளோட ஆயில் கிளான்ஸோட ஹைப்பர் ஆக்டிவிட்டியில நம்மளுக்கு எப்படி பிம்பிள்ஸ் வருதோ அந்த மாதிரி
சன்ஸ்கிரீன் வந்து நைட்டுமே போடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது சில பேர் வந்து நைட்டு போட தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மை என்ன?
நைட்ல வந்து யாரு போடலாம்னா
நிறைய பேர் வந்து இந்த ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
ஸ்க்ரப் யூஸ் பண்ணா அந்த கிராக் விழுகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையா?
ஆமா. சோ இப்போ நம்ம ஸ்க்ரப்பிங் நீங்க சொல்ற அந்த இதுவே பார்த்தோம்னா நம்ம ரெண்டு விதமா பாத்துக்கலாம்.
ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து எல்லாருமே ஸ்க்ரீன் டைம் ரொம்பவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு இருக்க பெரிய ஒரு பிரச்சனை dark circles தான். ஸோ அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கு?
ஸோ இப்போ டார்க் சர்க்கிள்ஸ்மே வந்து நீங்க பாத்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் ஆன் the cos. இப்போ சில பேருக்கு ஜெனட்டிக்காவே இருக்கும்.
ம்
ஸோ ஜெனட்டிக்கா இருக்கும்போது chances of it improving drastically வந்து கம்மி.
ம்
அவங்க கண்ணை பார்த்தாலே இங்க வந்துட்டு அப்படியே ஒரு குழி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஜென்ரலா நாங்க சஜஸ்ட் பண்ற ட்ரீட்மெண்ட்ஸே வந்துட்டு இன்ஜெக்டபிள்ஸ், அதாவது இந்த ஃபார்ம் ஆஃப் நிறைய பேர் ஒழுங்கா makeup வந்து ரிமூவ் பண்ண மாட்டாங்க.
ம்
ஸோ இப்போ நம்ம வந்து மையோ இல்லாட்டி அந்த ஐலைனர் வந்துட்டு இல்ல மஸ்காரா வைக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி வந்து வாஷ் பண்ணி இல்லாட்டி ஜஸ்ட் நம்ம அந்த makeup ரிமூவர் மட்டும் வந்து வச்சுட்டு எடுத்துட்டு அப்படியே விட்டுருவாங்க. But you should always double cleanse, முக்கியமா ஐ ஏரியாவை சுத்தி. ஏன்னா ஐ ஏரியா வந்து
இந்த dark circles வந்தா சில பேர் வந்து ஹோம் ரெமெடி யூஸ் பண்றேன்னு சொல்லிட்டு பொட்டேட்டோ ஜூஸ்லாம் வந்து போடுவாங்க. ஸோ அது ஒர்க் ஆகுமா?
அது ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியாது, எனக்கு கண்டிப்பா பேர்ன் மட்டும் ஆகும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஐ ஏரியா சுத்தி இருக்கிற ஸ்கின் வந்துட்டு is very.
Juicy, spark the happiness, quench the thirst naturally. Health Talkies நேயர்களுக்கு வணக்கம். ஸ்கின் கேர், ஹேர் கேர் இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பேசிக்கான விஷயம். ஸோ இதை பத்தி நம்ம கிட்ட இன்னைக்கு எலாபரேட்டா பேசுறதுக்கு இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க டாக்டர் அர்ச்சனா அவர்கள். ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ஸோ ஃபர்ஸ்ட்லலாம் சிடிஎம் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராசஸ்ல இருந்து இப்போ இன்னைக்கு டுவெல் ஸ்டெப் வரைக்கும் ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது நம்மளுக்கு தேவையா உண்மையா, இல்லை அது பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா நீங்க?
சிடிஎம்னு நீங்க பாத்தீங்கன்னா கிளென்சிங், டோனிங், மாய்ஸ்சரைசிங் சொல்லுவோம்.
ம்
ஐடியலா கொஞ்சம் இயர்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் வந்து டோனர் வந்துட்டு ரொம்ப வைடாக நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்துட்டு டோனருக்கான நெசசிட்டியுமே கிடையாது. ஏன்னா இப்போ வர ஸ்கின் கேர் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம ஸ்கின் பிஹெச்க்கு பேலன்ஸ் ஆகி தான் வருது.
ம்
பட் அதே மாதிரி டுவெல் ஸ்டெப் ருட்டீன் இல்லை டென் ஸ்டெப் ருட்டீன் வந்துட்டு நம்ம ஊர்ல வந்துட்டு நம்ம பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது.
ஓகே
ஸோ நம்ம என்னன்னா டே டு டே ருட்டீனுக்கு நம்ம வந்து ரொம்ப சிம்பிளா வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு எவ்ரிடே அதை ஃபாலோ பண்றதுக்கும் ரொம்ப ஈஸியா இருக்கும். லைக் இப்போ டே கேர்ல வந்துட்டு நம்ம cleansing, moisturising and sunscreen use பண்ணிட்டு நைட் டைம்ல வந்துட்டு இப்போ இப்போதான் ஃபர்ஸ்டா ஸ்டார்ட் பண்றாங்கன்னா பேசிக்கா ஒரு எக்ஸ்ஃபோலியேட்டிங் ஏஜென்ட் மாதிரி அவங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே
சம்திங் லைக் கிளைகாலிக் ஆசிட், அது வந்துட்டு வாரத்துல ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
மற்ற நாள் வந்துட்டு அவங்க ஸ்கின் கன்சர்னுக்கு தகுந்த மாதிரி they can start off with serums. So இந்த மாதிரி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா நம்மளுக்கு லாங் டேர்மா அது ஃபாலோ பண்றதுக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா.
இப்போ சன்ஸ்கிரீன் அப்படின்றது ரொம்பவே எல்லாருக்குமே ரொம்பவே இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. சன்ஸ்கிரீன் வந்து நைட்டுமே போடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது சில பேர் வந்து நைட்டு போட தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மை என்ன?
நைட்ல வந்து யாரு போடலாம்னா நைட்ல வந்துட்டு லைட் எக்ஸ்போஜர் வந்துட்டு ரொம்ப அதிகமா இருக்கு.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்க வந்து ஏதாச்சும் ஷூட்ஸ் இருக்கு, இல்லாட்டி நைட் டைம்ல சிஸ்டம்க்கு முன்னாடி வந்துட்டு உட்காந்து லாங் ஹவர்ஸா ஒர்க் பண்றாங்க அப்படின்னா அவங்க அந்த டைம்ல வந்துட்டு they can go ahead and use sunscreen.
ம்
இல்ல என்னோட ஆக்டிவிட்டீஸ் ஒர்க் எல்லாமே வந்துட்டு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளெல்லாம் முடிஞ்சிரும், ஈவினிங் சிக்ஸுக்கு முடிஞ்சிரும்னா நைட் டைம் நீங்க தூங்க போகும்போது சன்ஸ்கிரீன் போடணுன்ற நெசசிட்டி கிடையாது.
ஓகே
அண்ட் நம்ம சன்ஸ்கிரீன் வந்துட்டு ஏன் நம்ம வந்துட்டு கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும்னா ஒண்ணு நம்ம ஸ்கின் வந்துட்டு ஈஸியா பிக்மெண்ட் ஆகக்கூடியது. ஸோ நம்மளுக்கு பிக்மெண்டேஷன் ரெடியூஸ் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே
ரெண்டாவது வந்துட்டு ப்ரீ மெச்சூரா ஸ்கின் ஏஜ் ஆகாம நம்மளுக்கு வந்து அதை ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா நான் வந்து வெளியிலே போக மாட்டேன், நான் வீட்டில தான் இருப்பேன், நான் ஏன் சன்ஸ்கிரீன் போடணும் அப்படின்னு பார்த்தோம்னா சன்ஸ்கிரீன் ஆக்சுவலி நம்மளுக்கு எல்லா சோர்சஸ் ஆஃப் லைட்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணும். So which means ultraviolet, infrared and visible light.
ம்
So இப்போ நம்ம வீட்லயே உட்காந்துட்டு இருந்தாலுமே நம்ம ஒரு ஃபோன் முன்னாடியோ இல்லாட்டி வந்து ஒரு லேப்டாப் முன்னாடியோ உட்காரும் போது நம்மளுக்கு அதுல இருந்து வர்றது விசிபிள் லைட் தான்.
ம்
ஸோ அதுவுமே வந்துட்டு டேமேஜ் பண்ணும்.
ஓகே
ஸோ இந்த மாதிரி all sources of light damage வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கும் நம்மளுக்கு சன்ஸ்கிரீன் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்
வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல பாத்தீங்கன்னா அவங்க ஏன் சன்ஸ்கிரீனுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கன்னா அவங்களுக்கு அது ஸ்கின் கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கு. நம்ம ஊர்ல தேங்க்ஃபுல்லி நம்மளோட ஸ்கின்னோட அந்த மெலனின் கண்டென்ட்னால அதுவே ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு ஸ்கின் கேன்சர்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிரும். பட் அதர்வைஸ் நம்ம இந்த ப்ரீமெச்சூரா ஸ்கின் ஏஜ் ஆகாம இருக்கிறதுக்கும் முக்கியமா பிக்மெண்டேஷன் ஹேண்டில் பண்றதுக்கும் சன் பேர்ன் ஆகாம இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ பிக்மெண்டேஷன், இப்போ ஈவன் டோனுமே யாருக்குமே இருக்க மாட்டேங்குது.
ம்.
சில பேருக்குலாம் ஈவன் டோன், இப்போ உங்களுக்குலாம் ஈவன் டோன் இருக்கு கரெக்டா, எல்லாம் எல்லாமே மேட்சா இருக்கு.
ம்.
சில பேருக்கு நெத்தியில மட்டும் ஒரு கலர் இருக்கும், அப்புறம் இந்த இடத்துல ஒரு கலர் இருக்கும்.
ம் ம்
ஸோ வந்து அது அன்ஈவனா இருக்கு. ஸோ அதுக்கு என்ன சொல்யூஷன்? அது ஏன் அப்படி இருக்கு?
ஸோ இப்போ நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஏரியா வைஸா பிரிச்சுக்கலாம். தோ நிறைய ரீசன்ஸ் இருந்தாலுமே நம்ம காமனா என்ன பாக்குறோன்றது நான் சொல்றேன். ஸோ இப்போ ஃபோர் ஹெட்னு வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்டா அந்த தலைவலிக்கு வந்துட்டு ரோல் ஆன்ஸ் இல்ல பாம்ஸ் வந்துட்டு போட்டு தேய்க்கும் போது ஒன்னு அந்த ஃப்ரிக்ஷன்னாலேயே பிக்மெண்டேஷன் வரும்.
ம்.
ரெண்டாவது சப்போஸ் அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் ஒத்துக்கலைன்னா அதனால கான்டாக்ட் அலர்ஜி வரும்.
ஓகே.
ஸோ அதுவுமே வந்துட்டு பிக்மெண்டேஷன் ஆகும்.
ம்.
இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த இடத்துல இந்த டெம்பிள் ரீஜன் சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் பிக்மெண்டேஷன் ஆகி ஸ்கின் திக்கா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம அகாந்தோசிஸ் நைகிரிகன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷனை வந்து ரூல் அவுட் பண்ணும். ஸோ அது வந்துட்டு என்னன்னா நம்மளுக்கு உடம்புல ஒரு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஸ்டேட்டை வந்துட்டு குறிப்பிடும். ஸோ நம்ம அதை ரூல் அவுட் பண்ணி அது அக்கார்டிங்கா வந்துட்டு நம்ம ட்ரீட் பண்ணலாம். இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம சீக் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப காமனா வந்து நம்ம ஊர்ல மங்கு பார்ப்போம், மெலாஸ்மான்னு சொல்லுவோம்.
ம்.
அண்ட் அதே மாதிரி இந்த இடமும் வந்து ஃப்ரிக்ஷன். இப்ப நிறைய பேர் வந்துட்டு இப்ப பேசும்போதோ இல்லாட்டி ஒரு ஹேபிட்டா எப்பவுமே அந்த நம்ம நக்கல்ஸை வந்துட்டு இங்க ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, இல்லாட்டி ரப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
ரப்பிங் எப்பவுமே வந்துட்டு லாங் டேர்ம்ல பிக்மெண்டேஷனை இன்டியூஸ் பண்ணும்.
ம்.
அண்ட் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோஸை சுத்தி இந்த மவுத்தை சுத்தி மட்டும் பிக்மெண்டேஷன் பிளாக்கா இருக்கும். ஸோ அதை வந்துட்டு செபரிக் மெலனோசிஸ் அப்படின்னு ஒரு கண்டிஷன் சொல்லுவோம். ஸோ அது பேசிக்லி என்னன்னா நம்மளோட ஆயில் கிளான்ஸோட ஹைப்பர் ஆக்டிவிட்டியில நம்மளுக்கு எப்படி பிம்பிள்ஸ் வருதோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் பிக்மெண்டேஷன் வரும். இது இல்லாம நம்மளோட ஸ்கின் வந்துட்டு is prone to what we call pigmentation demarcation lines சொல்லுவோம்.
ம்.
பிக்மெண்டரி டிமார்கேஷன் லைன் பிடிஎல்ன்ட்டு. ஸோ அது மோஸ்டா நம்மளுக்கு ஒண்ணு இந்த மவுத்தை சுத்தி, அதே மாதிரி இந்த கண்ணை சுத்தி வந்துட்டு ஒரு we pattern இல்ல டபிள்யூ பேட்டர்ன் இருக்கும். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு ஜெனட்டிக்காவும் வரும்.
ஓகே.
பட் அதை வந்து நம்ம பெருசா ட்ரீட் பண்ண வந்து சான்சஸ் ரொம்ப கம்மி தான்.
ம்.
மீனிங் அது அப்படியே கம்ப்ளீட்டா டிசப்பியர் ஆயிரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேருக்கு அது ஒரு நார்மல் ப்ராசஸா இருக்கும்.
ம்.
இது இல்லாம சில பேருக்கு பிம்பிள்ஸ் வந்துட்டு மார்க்ஸ் விட்டுருது அண்ட் டேன் ஆகும்போது ஸ்கின் வந்துட்டு அன்இவனா இருக்குது.
ம்.
ஸோ இப்போ ட்ரீட்மெண்ட்னு பார்த்தோம்னா நம்ம ஃபர்ஸ்ட் எதனால அவங்களுக்கு அந்த பிக்மெண்டேஷன் இருக்குன்னு வந்துட்டு ரூல் அவுட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த அகாந்தோசிஸ் இருக்குன்னா நம்ம அவங்களுக்கு இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கணும். சில பேருக்கு வந்துட்டு விமனுக்கு பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் இருந்தாலும் அந்த மாதிரி பிக்மெண்டேஷன் வரும். இப்போ சப்போஸ் ஆக்னி இருக்குன்னா நம்ம அதை வந்துட்டு ட்ரீட் பண்ணணும்.
ம்.
ஃப்ரிக்ஷன், அதாவது அந்த ஹேபிட்னால வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம இந்த ஹேபிட் ஸ்டாப் பண்ணும்போது it will help heal that pigmentation. But பேசிக்கா ஒரு பிக்மெண்டேஷன் இருக்கும்போது கண்டிப்பா வந்துட்டு ஸ்கின் பேரியர் ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும்.
okay.
சன்ஸ்கிரீன் இதுக்கு முன்னாடி நம்ம பேசின மாதிரி தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
ம்.
இது இல்லாம பிக்மெண்டேஷனோட இன்டென்சிட்டியை பொறுத்துட்டு நம்ம வந்து க்ரீம்ஸ் வந்துட்டு ஸ்பெசிஃபிக்கா கொடுக்கலாம். ஸோ க்ரீம்ஸ் கொடுத்துட்டு சில பேருக்கு வந்துட்டு ஜஸ்ட் க்ரீம்ஸ் அண்ட் அந்த பிக்மெண்டேஷனை குறைக்கிறதுக்காக ஓரல் மெடிசன்ஸும் இருக்கு.
ம்.
ஸோ அதை நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு நிறைய டிஃபரன்ஸ் வரும். சப்போஸ் அவங்களுக்கு ரெசிஸ்டண்டா இருக்கு இல்ல லாங் டேர்மா இருக்கு அப்படின்னு பார்த்தா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் வந்துட்டு கிளினிக்ல பண்ணுவோம், லைக் பீல்ஸ் ஆர் லேசர்ஸ்.
ம்.
இதெல்லாம் இல்லாம சில பேருக்கு மோஸ்ட் காமன்லி இன் விமன் வந்துட்டு லைக்கன் பிளேனஸ் பிக்மெண்டோசிஸ்னு வந்துட்டு ஒரு கண்டிஷன் இருக்கும். ஸோ அது வந்துட்டு எப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு கிரேஷ் பிளாக் மாதிரி அவங்க ஃபேஸும் நெக்குமே நல்லா டிமார்க்கேட்டடா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கும்போது நம்ம ஜென்ரலா தோல் டெஸ்ட் எடுப்போம், ஸ்கின் பயோப்சின்னு எடுப்போம்.
ம்
அதை எடுத்துட்டு அந்த கண்டிஷன் எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்கோ அதை பேஸ் பண்ணி ஒரு லாங் டேர்ம் பீரியட்க்கு நம்ம கண்டிப்பா அதுக்கு தகுந்த ஓரல் மெடிகேஷன்ஸ், க்ரீம்ஸ் எல்லாம் போடும்போது தான் அது வந்துட்டு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி based on which part it affects, என்ன காஸ் நம்ம கண்டுபிடிச்சோம்னா ட்ரீட் பண்றதும் ஈஸி.
ஓகே ஓகே மேம், ரொம்ப கிளியரா சொன்னீங்க. ஸோ இந்த ஸ்க்ரப் சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. நிறைய பேர் வந்து இந்த ஸ்க்ரப் வந்து யூஸ் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம்
ஸ்க்ரப் யூஸ் பண்ணா அந்த கிராக் விழுகும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது உண்மையா?
ஆமா. ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரப்பிங் நீங்க சொல்ற அந்த இதுவே பார்த்தோம்னா நம்ம ரெண்டு விதமா பார்த்துக்கலாம்.
ம்
ஒன்னு பிசிக்கலா, இன்னொன்னு கெமிக்கலா.
ம்
ஸோ பிசிக்கல்னு பார்த்தோம்னா ஒன்னு இந்த ஃபார்ம் ஆஃப் ஸ்க்ரப்ஸ் தான். இப்போ இந்த க்ரீம்ஸ் மாதிரி இதெல்லாம் வருது, இந்த வால்நட் ஸ்க்ரப் அதெல்லாம் வருது இல்லையா?
ம்
ஸோ நீங்க அதை ஆக்சுவலி தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொர கொரன்ட்டு இருக்கும்.
ம்
ஸோ அது என்னன்னா நமக்கு விசிபிளா ஸ்கின்ல வந்துட்டு பிரேக் ஆகுறது தெரியாம இருந்தாலும் நம்ம ஆக்சுவலி மைக்ரோஸ்கோபிக்கா அதை பார்க்கும்போது it will cause micro breaks. So அந்த மாதிரி ஸ்கின்ல மைக்ரோ பிரேக்ஸ் ஆகும்போது ஒன்று ஸ்கின் பேரியர் டேமேஜ் ஆகும். ஸோ அதனால ஸ்கின் சென்சிட்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகலாம், ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகலாம், இன்னொன்று ஆக்னே ட்ரிகர் ஆகலாம்.
ஓகே. ம்
இன்னொரு ஃபார்ம் ஆஃப் பிசிக்கல் எக்ஸ்போலியேஷன் வந்துட்டு லூஃபா, இந்த சிலிகான் ஸ்க்ரப்பர் அதெல்லாம் போட்டு தேய்க்கிறது. ஸோ எனி ஃபார்ம் ஆஃப் அந்த பிசிக்கல் ஸ்க்ரப்பிங்கே வந்துட்டு நம்மளுக்கு அந்த மைக்ரோ பிரேக்ஸ் காஸ் பண்ணி இந்த மாதிரி இஷ்யூஸ் லைக் பிக்மெண்டேஷன் ஒரு ஆக்னே கொடுக்கும். What you can do is opt for chemical exfoliation. So chemical எக்ஸ்போலியேஷன்னா நம்ம ஸ்கின் டைப் தகுந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ற ஆசிட்ஸ்லாம் லைக் ஆல்ஃபா ஹைட்ராக்சி ஆசிட்ஸ்ன்னு சொல்லுவோம், which is glycolic acid.
ம் ம்
இப்போ சப்போஸ் அது ஆயிலி ஸ்கின்னா இருக்குன்னா அவங்க சாலிசிலிக் ஆசிட், அந்த மாதிரி அவங்க weekly even once or twice use பண்ணாலே அவங்களுக்கு வந்துட்டு ஸ்கின் ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவ் ஆகும். So chemical exfoliation is safer.
Okay ma'am. ஆனா எல்லாருக்குமே ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை இருக்கு, அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனானு தெரியல.
ம்
அந்த ஸ்க்ரப் போட்டாதான் நம்மளுக்கு வந்து அந்த ஃபேஸ் க்ளீன் ஆகுதோ அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே கண்டிப்பா இருக்கும்.
ம் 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 அது ட்ரூ. பட் அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து உங்க கிளென்சர் இல்ல ஃபேஸ் வாஷை பிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு நல்ல அப்கிரேடட் ஃபார்ம் ஆஃப் ஃபேஸ் வாஷஸே வருது.
ம்
உங்களுக்கு அந்த தோ அந்த கொரக்கொரன் இல்லாம இருந்தாலுமே நீங்க அந்த ஃபேஸ் வாஷ், ஏன்னா நிறைய பேரோட இது அதுதான், சில ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணும்போது வாஷ் பண்ண மாதிரியே இல்லைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஸோ நீங்க உங்க ஸ்கின் டைப்புக்கு தகுந்த மாதிரி ஃபேஸ் வாஷ் அக்யூரேட்டா பிக் பண்ணா கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு அதே பெனிஃபிட் தான் கொடுக்கும் வித்தவுட் the damage.
So இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து எல்லாருமே ஸ்க்ரீன் டைம் ரொம்பவே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு இருக்க பெரிய ஒரு பிரச்சனை டார்க் சர்க்கிள்ஸ் தான். ஸோ அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கு?
ஸோ இப்போ டார்க் சர்க்கிள்ஸ்மே வந்து நீங்க பாத்தீங்கன்னா டிபெண்ட்ஸ் ஆன் the cos. இப்போ சில பேருக்கு ஜெனட்டிக்காவே இருக்கும்.
ம்
ஸோ ஜெனட்டிக்கா இருக்கும்போது chances of it improving drastically வந்து கம்மி.
ம் ஓகே.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு கண்ணு வந்து ரொம்ப உள்ள இருக்கும், அதாவது டீப் செட் ஐஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அவங்க கண்ணை பார்த்தாலே இங்க வந்துட்டு அப்படியே ஒரு குழி இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஜென்ரலா நாங்க சஜஸ்ட் பண்ற ட்ரீட்மெண்ட்ஸே வந்துட்டு இன்ஜெக்டபிள்ஸ், அதாவது இந்த ஃபார்ம் ஆஃப் ரொம்ப மைல்டா இருக்குன்னா ஸ்கின் பூஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவோம்.
ம்.
அப்படி இல்ல கொஞ்சம் ரொம்ப டீப்பா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ஐதர் பிஆர்பி ட்ரீட்மெண்ட்ஸ் இல்லாட்டி ஃபில்லர் இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்போம்.
ம்.
அவங்களுக்கு ஏன் அது நெசசரினா அந்த ஹாலோனஸை நம்ம ஃபில் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த பிக்மெண்டேஷனே கம்மியாகும். ஸோ அதை ஃபில் பண்ணாம ஜஸ்ட் கிரீம்ஸ் மட்டும் யூஸ் பண்ணா அந்த டீப் செட் ஐஸ் இருக்கிறவங்களுக்கு விசிபிளா ரிசல்ட் தெரியாது.
ஓகே.
இப்போ அடுத்து வந்து காமனா பாத்தீங்கன்னா ஐயை சுத்தி நிறைய பேருக்கு ஒன்னு they will be prone to develop eczema. So எக்ஸிமானா ஒரு இச்சி ரேஷ் மாதிரி வரும்.
ம்.
அவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீக்வெண்டா இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, தும்மல் இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு யூஸ்வலி அந்த ஐலட் ஸ்கின்னுமே அஃபெக்ட் ஆகும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த எக்ஸிமாக்கான ட்ரிகர் நமக்கு கண்டுபிடிச்சு அதை வந்துட்டு கிரீம்ஸால ட்ரீட் பண்ணாலே பிக்மெண்டேஷன் ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவ் ஆகும். இன்னொன்னு makeup ப்ராடக்ட்ஸ்க்கு அலர்ஜி.
ம்.
ஸோ makeup ப்ராடக்ட்ஸ்க்கு அலர்ஜி டெவலப் பண்ணாலுமே நம்மளுக்கு இந்த எக்ஸிமா மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம அந்த அலர்ஜிக்கா நம்மளுக்கு எது இருக்கோ அதை அவாய்ட் பண்ணாலே நம்மளுக்கு ஹாஃப் the problem solve ஆயிரும்.
ம்.
இது இல்லாம நிறைய பேர் ஒழுங்கா makeup வந்து ரிமூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து மையோ இல்லாட்டி அந்த ஐலைனர் வந்துட்டு இல்ல மஸ்காரா வைக்கும் போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி வந்து வாஷ் பண்ணி இல்லாட்டி ஜஸ்ட் நம்ம அந்த makeup ரிமூவர் மட்டும் வந்து வச்சுட்டு எடுத்துட்டு அப்படியே விட்டுருவாங்க. But you should always double cleanse, முக்கியமா ஐ ஏரியாவை சுத்தி.
okay.
ஏன்னா ஐ ஏரியா வந்து ரொம்ப தின் ஸ்கின். ஸோ அது வந்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதை கிளென்ஸ் பண்ணாதான் கம்ப்ளீட்டாவே அது ரிமூவ் ஆகும்.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் வந்துட்டு are very common causes that we see. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல்ல இன்அடிக்குவேட் ஸ்லீப் ஒண்ணு, அந்த எக்ஸ்போஜர் டு அந்த ஃபோன்ஸ் ஆர் நம்ம ரொம்ப நேரம் வந்துட்டு டிவியோ இல்ல night over over the period வந்துட்டு பார்த்துட்டே இருந்தோம்னா கண்டிப்பா அந்த லைட் வந்துட்டு அஃபெக்ட் ஆகும்.
ம். ம்.
ஸோ அதுவே வந்துட்டு நம்மளுக்கு அந்த dark circles வந்துட்டு கொடுக்கும். இது இல்லாம வந்துட்டு இப்போ ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்கிறவங்களுக்குமே அந்த Dark circles வந்துட்டு ரொம்ப விசிபிளா இருக்கும்.
Dark circles. ஓகே.
ஸோ ட்ரீட்மெண்ட் வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம காஸ் பொறுத்து இருந்தாலுமே நம்ம என்ன முக்கியமா ஞாபகம் வச்சுக்கணும்னா கண்டிப்பா கண்ணு ஏரியாவை சுத்தியுமே வந்துட்டு நம்ம ஒரு மாய்ஸ்சரைசரும் நம்ம ஃபேஸ்க்கு போடுற அதே சன்ஸ்கிரீன் வந்துட்டு கண்டிப்பா போடணும். ஸோ நிறைய பேருக்கு ரொம்ப மைல்ட் ஸ்டேஜஸ்ல இருக்கும்போது இந்த ரெண்டு ஃபாலோ பண்ணாலே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். அதுக்கப்புறமா அந்த காஸ் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி நம்ம ட்ரீட் பண்ணணும். பட் என்னன்னா நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, எதுவா இருந்தாலும் சரி dark circles இருந்தா கிரீம் மட்டும் போட்டா போதும்னு நினைப்பாங்க.
ஆ.
பட் சம்டைம்ஸ் நம்மளுக்கு ஹேபிட்ஸுமே இப்போ சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கண்ணை தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அந்த தேய்க்கிற ஹேபிட் அவங்க ஸ்டாப் பண்ணாலே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் ரெசல்யூஷன் வந்துரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம அந்த காஸ் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட் பண்ணாதான் வந்துட்டு அதுல இம்ப்ரூவ்மெண்ட்டும் நம்மளுக்கு.
ஓகே. இந்த dark circles வந்தால் சில பேர் வந்து ஹோம் ரெமெடி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பொட்டேட்டோ ஜூஸ்லாம் வந்து போடுவாங்க. ஸோ அது ஒர்க் ஆகுமா?
ஆஹ் அது ஒர்க் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. எனக்கு கண்டிப்பா பேர்ன் மட்டும் ஆகும். ஸோ நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஐ ஏரியா சுத்தி இருக்கிற ஸ்கின் வந்துட்டு is very thin. இப்போ நம்ம ஃபேஸ் ஸ்கின்னே பாடி ஸ்கின்னை விட தின், அதை விட தின் வந்துட்டு நம்ம ஐலிட் ஏரியாவை சுத்தி இருக்கிறது. ஸோ இப்போ நீங்க ஹோம் ரெமடியா பண்றீங்க அப்படின்னா ஒரு சேஃபர் ஆல்டர்னேட்டிவ், தோ உங்களுக்கு ரொம்ப டிராஸ்டிக்கா சேஞ்ச் தெரியாட்டியும் நீங்க சேஃபரா என்ன யூஸ் பண்ணலாம்னா நம்ம இந்த கிரீன் டீ பேக்ஸ் இருக்கு இல்லையா? So green tea generally is antioxidant rich.
ம்.
So நீங்க வந்துட்டு என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் அந்த கிரீன் டீ பேக்ஸை வந்து கொஞ்ச நேரம் வந்துட்டு கோல்ட் வாட்டர்ல டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த அதை ஸ்குவீஸ் பண்ணிட்டு ஜஸ்ட் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த மாதிரி வந்து வச்சிங்கன்னா it will help calm your skin down. So அதை மட்டும் பண்றதுனால பிரைட் ஆயிரும் நான் சொல்ல வரல. பட் அந்த கொஞ்சம் ஸ்கின் கண்ணை சுத்தி இருக்கிற ஸ்கின் இரிட்டேட் ஆகாம காம் பண்றதுக்கு அது வேணா ஹெல்ப் பண்ணும். தவிர்த்து இந்த பொட்டேட்டோ ஸ்கின், டொமேட்டோஸ் அதெல்லாம் வந்துட்டு அவாய்ட் பண்றது பெட்டர்.
ஸோ இப்போ இருக்கிறவங்க வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் அப்படின்னா ஸ்கின் பிரைட்னிங், ஸ்கின் ஒயிட்னிங் நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க.
ம் ம்
ஸோ அதனால ஃபியூச்சர்ல நம்ம ஃபேஸ்க்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா?
ஸோ இந்த ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த ஸ்கின் ஒயிட்னிங்கிற கான்செப்ட் வந்துட்டு I disagree.
ம்.
So there is nothing called skin whitening. So skin ஒயிட்டனிங்னு ஒருத்தவங்க ஆப்ட் பண்றாங்கன்னா அதுவே அன்நேச்சுரல் தான். ஸ்கின் பிரைட்னிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா எஸ். ஸோ பிரைட்னிங் நம்ம வந்து எதுக்கு பண்றோம்னா, ஒண்ணு இப்போ ஒருத்தவங்களுக்கு அன்ஈவனா ஸ்கின் டோன் இருக்கு அப்படின்னா அதை ஈவன் அவுட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா your skin will start to glow.
ம்.
So அந்த மாதிரி அந்த ஒரு uniform skin tone and texture வரும்போது ஆட்டோமேட்டிக்லி உங்களுக்கு பிரைட்னஸ் வந்துடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சில லேபிளே இல்லாத கிரீம்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா actually though they appear fair, அவங்களோட ஒரிஜினல் ஸ்கின் டோனை விட அவங்க ஃபேரா இருந்தாலுமே நீங்க அப்படியே அவங்கள வந்துட்டு உத்து பாத்தீங்கன்னா ஸ்கின் ரொம்ப தின்னா இருக்கும், ஸ்கின்ல இருக்கிற பிளட் வெசல்ஸ் எல்லாம் பயங்கரமா தெரியும்.
ம்.
ஸோ அது basically what they're using is very harmful. So அந்த மாதிரி கிரீம்ஸ்ல வந்துட்டு உங்களுக்கு மர்க்யூரி இல்லாட்டி நீங்க யூஸ் பண்ணக்கூடாத ஸ்டீராய்டு கிரீம்ஸ் இருக்கும். இப்போ பொதுவா ஸ்கின் கண்டிஷன்ஸ் இதுல நம்ம பிரிஸ்கிரிப்ஷன்ல ஸ்டீராய்டு கிரீம்ஸ் எழுதுவோம், அது if required, அந்த ஒரு பர்டிகுலர் கண்டிஷனுக்கு அது தேவைப்பட்டுச்சுன்னா.
ம்.
ஆனா நிறைய பேர் வந்துட்டு ஃபேர்னஸ்க்காக ஸ்டீராய்டு கிரீம்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வந்துட்டு லாங் டேர்ம்ல ஸ்கின் டேமேஜ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் ஆஃப் ஸ்கின் ஒயிட்னிங் வந்துட்டு கண்டிப்பா இல்லை.
ஓகே.
பட் இப்பெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு oral antioxidants, oral sunscreen agents எல்லாமே வந்து வந்துருச்சு. ஸோ அதை எடுக்கும்போது automatically it will help repair your skin and ஆட்டோமேட்டிக்கா அந்த பிரைட்னிங் எஃபெக்ட் கொடுக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. ஸ்கின் கேர் இருக்கட்டும், ஹேர் கேர் இருக்கட்டும். Thank you so much ma'am.
Thank you, thanks.